Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். அவருடைய கிருபையினால் இந்த வாரத்தை நாம் ஜெயத்தோடு ஆரம்பித்து இந்த வாரத்தின் இறுதி நாளுக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த ஆயத்த நாளிலே கர்த்தர் நம்மை அவருடைய சமூகத்திற்காக ஆயத்தப்படுத்துவாராக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். Ezekiel chapter ten verse eighteen. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் வாசற்படியை விட்டு புறப்பட்டு கேருபீன்களின் மேல் நின்றது. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் நம்ம கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய மகிமையை ஆலய பிரகாரத்தில் பெற்றுக்கொண்டு அதை நம்மீது நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். நாம் பரிசுத்தவான்களாக கூடி கர்த்தரை ஆராதிக்கும் போது தேவனுடைய மகிமை நம் மீது இறங்குகிறது. அதனால தான் நம்ம சபை கூடி வருதலை விடாமல் அதை பற்றி கொள்ளணும். நம்ம எல்லாரும் ஆராதனை பகுதியில் கூடி வரும்போது, எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை துதித்து பாடும்போது, அபிஷேகத்தில் நிறையும் போது, வார்த்தையில் நம்மளை பலப்படுத்தும் போது கர்த்தருடைய மகிமை நம் மீது வந்து இறங்கும். இந்த மகிமை என்ன? உலகம் தரக்கூடாத, உலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத, எவ்வளோ கோடி பணத்துக்கும் விலை மதிப்பற்ற ஒரு மிகப்பெரிய காரியம் காட்ஸ் க்ளோரி, தேவனுடைய மகிமை. இன்னும் உங்களுக்கு புரியுறபடி சொல்லணும்னா, ஆதாமும் ஏவாளும் இழந்தார்களே ஒரு க்ஷணத்திலே அந்த மகிமை, அவர்களை முற்றிலும் மூடியிருந்த அந்த மகிமை இப்பொழுது கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டு விலைக்கிரயம் கொடுக்கப்பட்ட சபையிலே ஆண்டவரை ஆராதிக்கும் போது அந்த மகிமை நம் மீது தங்குகிறது. அதை தேவ சமூகத்தில் வந்து நம்ம பெற்றுக்கொள்கிறோம். இந்த வேத பகுதி சொல்லுது, அந்த கர்த்தருடைய ஆலயத்தில் இருக்கிற அந்த மகிமை வாசற்படியை விட்டு கேருபீன்களின் மேல் அது நிற்குது. நாமும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து புறப்பட்டு உலகத்துக்குள்ள போகும்போது சமூகத்தில் வாங்குற மகிமை நம் மீது தங்கணும். அதுக்கு நம்ம யாரா இருக்கணும்னா கேருபீன்களா இருக்கணும். இந்த நாளில் அதற்கு உங்களை ஆயத்தப்படுத்துங்க. கேருபீன்களிடத்தில் இருக்கிற இரண்டு முக்கியமான காரியங்களை இந்த நாளில் நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க போறேன். இந்த கேருபீன்கள் ஆண்டவரால் உண்டாக்கப்பட்ட தூதர் கூட்டங்களிலே ஒரு கூட்டம். இந்த கேருபீன்களுக்கு ரெண்டு செட்டைகள் பறப்பதற்கு, ரெண்டு செட்டைகள் அவைகள் தங்கள் முகத்தையும் உடலையும் மூடிக்கொள்ளும். அந்த ரெண்டு சட்டைகளால் அவைகள் பறந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும்.
மொத்தம் ஆறு செட்டைகள். அந்த ரெண்டு சட்டைகள் முகத்தை மூடும், ரெண்டு சட்டைகள் உடலை மூடும், ரெண்டு சட்டைகள் பறந்து சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு இருபத்தி நான்கு மணி நேரமும் ஓயாம அந்த பிரசன்னத்தில் நிற்கிது. அப்போ அந்த கேருபீன்கள் ஏன் முகத்தை மூடுகிறது, உடலை மூடுகிறது? ஆண்டவரே, உம்முடைய சிருஷ்டிப்பில் இருக்கிற நாங்கள் உங்களை பார்க்க தகுதியற்றவர்கள். எங்களுடைய தாளந்துகள், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட திறமைகள்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் சமூகத்தில் அது நத்திங். தங்களை டோட்டலாக சரண்டர் பண்ணுறாங்க, சப்மிட் பண்ணுறாங்க, தாழ்த்துறாங்க. தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை கொடுக்குறார்ல, அப்போ தாழ்மையுள்ள அந்த கேருபீன்களுக்கு கர்த்தர் மகிமையை கொடுக்குறார். நீங்களும் உங்களை நல்லா தாழ்த்துங்க. எவ்வளோ தாழ்த்த முடியுமோ ஆண்டவருடைய சமூகத்திலையும் யார்கிட்டலாம் தாழ்த்தணுமோ நம்மளை அந்த நாளில் தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. ரெண்டாவது, அந்த கேருபீன்கள்ட்ட என்ன ஒரு விசேஷம்னா, அவங்க கிருபாசன பெட்டி மேலே எதிர் எதிர நிற்பாங்க. ஆனால் ஒருத்தரை ஒருத்தரை அவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்க முகம் அந்த கிருபாசனத்தையும் நோக்கி பார்த்து கொண்டிருக்கும். அர்த்தம் என்ன? நான் மற்றவர்களை பார்த்து ஆலயத்துக்கு வரும்போது தெய்வ சமூகத்தை இழக்காம, அதிகமாக பேசி நேரத்தை வீணடிக்காம, நம்முடைய ஃபோக்கஸ் எல்லாம் அந்த கிருபாசனம், கிருபையின் ஆசனம், கர்த்தர்ட்டேருந்து அந்த மகிமையை நான் வாங்கணும், அவர் மகிமையுள்ள தேவன்னு அந்த ஃபோக்கஸில் மாத்திரம் நீங்கள் இருக்கணும். ரெண்டும் கேருபீன்கள்ட்ட இருந்ததுனால நிறைய இருக்குது. ரெண்டு முக்கியத்தை மாத்திரம் நேரத்தின் அருமை கருதி நான் சொல்லியிருக்கிறேன். வேத பகுதி சொல்லுது, ஆலயத்தின் மகிமை கேருபீன்களின் மேல் நின்று கொண்டே இருந்தது. அவங்கள விட்டு தாண்டலை, அவங்க மேலே நின்னது. நீங்களும் ஆயத்தப்படுங்க, தேவனுடைய சமூகத்துக்கு வாங்க, மகிமையை பெற்றுக்கொள்வோம். இந்த குணாதிசயங்கள் உங்கள் மீதும் அந்த மகிமையை நிற்க பண்ணும், நிற்க பண்ணும். அந்த மகிமையோடு நீங்கள் செல்லுவீங்க, அந்த மகிமை உங்களை காக்கும். வேதம் சொல்லுகிறது, மகிமையானவைகளுக்கெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். உங்களுக்கும் அந்த மகிமையை கர்த்தர் தருவாராக. நாளைய தினத்தில் ஆண்டவருக்கு சித்தமானால் சென்னையில் இருப்பீங்கன்னா Trustpuramத்தில் Kodambakkam த்தில் சாரோன் பெந்தேகோஸ்தே சபைக்கு ஐந்து ஏழு ஒன்பது மூன்று ஆராதனைகள். மாலையில் ஆறரை மணிக்கு நான்காவது ஆராதனை, மூன்றாவது ஆராதனை பைலிங்குவல் சர்வீஸ். ஆங்கிலம் தெரிந்தவர்களையும் அறிமுகப்படுத்துங்கள். நீங்களும் வாருங்கள், சந்திப்போம், தேவனை ஆராதிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தொலைதூரத்தில் இருப்பீங்கன்னா அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஆவிக்குரிய சபைக்கு போங்க. யூடியூப்பில் இந்த சத்தியங்களை கேளுங்க. கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த ஆயத்த நாளிலே எங்களோடு பேசப்பட்ட உம்முடைய மகிமையின் வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் வாஞ்சிக்கிறோம் அப்பா. இந்த பிரசன்னத்துக்குள்ளே இருக்க விரும்புகிற ஆண்டவரே, அந்த பிரசன்னம் எங்களை உருவாக்கும், அந்த பிரசன்னம் எங்களை நடத்தும், அந்த பிரசன்னம் உலகம் தரக்கூடாத மேன்மையான காரியங்களை எங்களுக்கு தரும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலே கேருபீன்களைப் போல தாழ்த்தி, தாழ்மையின் சிந்தையோடு, தாழ்மையின் உணர்வோடு தங்களை இன்னும் உமக்கு அர்ப்பணிக்க உதவி செய்யும். அந்த முகங்கள் கிருபையையே நோக்கி இருப்பது போல இவருடைய முகங்கள் கிருபாசனத்தையே நோக்கி கொண்டிருக்க எங்கள் தேவன் உதவி செய்யும். கர்த்தர் அதை செய்கிறபடியால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பேசப்பட்ட வார்த்தைகளுக்காய், கொடுக்கப்பட்ட வார்த்தைகளுக்காய் நன்றியுள்ள இருதயத்தோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆலயத்தில் உங்களை சந்திக்கிறேன். Till then, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.